சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் நேற்றிரவு ஒரு கும்பலால் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக எட்டு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் தொடர்புடையதாக புளியந்தோப்பை சேர்ந்த கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய மேலும் மூன்று பேரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். கைதானவர்கள் எண்ணிக்கை பதினொன்று ஆனது. ஆம்ஸ்ட்ராங் உடலை பெரம்பூரில் உள்ள பகுஜன் சமாஜ் அலுவலக வளாகத்தில் அடக்கம் செய்ய கட்சியினர் விரும்புகின்றனர். இதற்கு மாநகராட்சி அனுமதி தரவில்லை என தெரிகிறது. இது தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதை அவசர வழக்காக விசாரிக்க ஹைகோர்ட் அனுமதித்தது. இந்த மனுவை நாளை காலை ஒன்பது மணிக்கு நீதிபதி அனிதா சுமந்த் விசாரிப்பார் என தெரிகிறது. இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவருக்கு அஞ்சலி செலுத்த பகுஜன் சமாஜ் தலைவர் Mayawathi நாளை சென்னை வரவுள்ளார்.